வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 4ல் இருக்கிற புக் பேக் 1 வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ் 2025 நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். நமக்கு வந்து புக்கு வந்து கொஞ்சம் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பேஜ் நம்பர்லாம் மாறி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பழைய புக்கை வந்து பார்த்து ஆன்சர் குறிச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பாக தான் இருக்கும் பேஜ் நம்பர் எல்லாமே. இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். நம்ம ஏற்கனவே இயல் 1, இயல் 2, இயல் 3க்கு ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோவுக்கு வந்து வேறு ஏதாவது பாடத்துக்கு வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அதற்கான ஆன்சர்ஸை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம இயல் 4க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு 99வது பக்கம் இருக்குது. 99வது பக்கம் எடுத்துக்கோங்க. பலவுள் தெரிக. கல்வி இல்லா பெண்கள் எவ்வகை நிலத்துக்கு ஒப்பானவர்கள்? ஆன்சர் கலர் நிலம். அடுத்து இரண்டாவது, கீழ்காண்பவற்றுள் சங்ககால பெண்பாற் புலவர்களின் சரியான குழுவை கண்டறிக. ஆன்சர் வந்து நற்கண்ணியார், ஒக்கூர் மாசாத்தியார், பொன்முடியார், ஔவையார். இ ஆப்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இரு என்பது துணைவினையாக உள்ள தொடர் எது? ஆன்சர் பட்டம் செய்திருக்கிறேன், ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து சரியான கூற்றினை தெரிவு செய்க. வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. ஆன்சர் வந்து நாலாவது ஆவண்ணா மட்டும் சரி. அடுத்து ஒன்றறிவே உற்றறிவே இரண்டறிவதே அதனோடு நாவே. இவ்வடியில் அதனோடு என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் வந்து தொடு உணர்வு, ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? ஆன்சர் வந்து நமக்கு 86ஆம் பக்கம் இருக்குது. 86வது பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் 86வது பக்கம் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்களா, அதிலே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சாரதா சட்டம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெண்டு லைனை மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக. ஆன்சர் வந்து 97வது பக்கம் இருக்குது. 97வது பக்கம் எடுத்துக்கோங்க. துணை வினைகளின் பண்புகள் சொல்லி நமக்கு ஹெட்டிங் கொடுத்து ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த 3 பாயிண்ட்டுமே குறிச்சிக்கோங்க. குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு மூணாவது குருவினா பாருங்க. இந்த ஒரு லைன் கொடுத்துட்டு அதில் வந்து தொல்காப்பியர் குறிப்பிடும் மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு உயிர்கள் யாவை கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் நமக்கு 91வது பக்கம் இருக்குது. 91வது பக்கம் எடுத்துக்கோங்க. 91ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த அட்டவணையில் மூவறிவுன்னு போட்டுட்டு கரையான் எறும்புன்னு எழுதிக்கோங்க. நான்கறிவின்னு போட்டுட்டு நண்டு தும்பின்னு எழுதிக்கோங்க. ஐந்தறிவின்னு போட்டுட்டு பறவை விலங்கு. நான் சொன்ன மாதிரி எழுதிக்கோங்க. மூவறிவின்னு போட்டு கரையான் எறும்பு, நான்கறிவின்னு போட்டு நண்டு தும்பி, ஐந்தறிவின்னு போட்டு பறவை விலங்கு. இது வந்து மூணாவது குருவினால நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சரா? சரி, மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் தான். அடுத்து நாலாவது, பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும் என்பதை குடும்ப விளக்கு கருத்தில் எழுதுக.
சாரி கருத்தின் வழி எழுதுக. ஆன்சர் வந்து 88வது பக்கம் இருக்குது. 88வது பக்கம் எடுத்துக்கோங்க. குருவினா நாலாவது கொஸ்டின்ஸ் பாருங்கன்னா 88ஆம் பக்கம் லாஸ்ட்டாக ஒரு அஞ்சாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த அஞ்சாவது பாயிண்ட் ஃபுல்லாத்தையுமே குறிச்சிக்கோங்க. குருவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது குருவினா பாருங்க. கொடு என்பது முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமையுமாறு தொடர்கள் எழுதுக. ஆன்சர் வந்து நமக்கு 98வது பக்கம் இருக்குது. 98வது பக்கம் எடுத்துக்கோங்க. 98ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க. அதில் கொடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதில் முதல் வினைன்னு போட்டு நான் அவருக்கு பணம் கொடுத்தேன்னு எழுதிக்கோங்க. துணை வினைன்னு போட்டு வேலை செய்து கொடுத்தான்னு எழுதிக்கோங்க. முதல் வினைன்னு சொல்லி போட்டு நான் அவருக்கு பணம் கொடுத்தேன், துணை வினைன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு வேலை செய்து கொடுத்தான். இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் எழுதினா போதும். அதுதான் ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். சங்ககால பெண்பால் புலவர்களின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் வந்து 83வது பக்கம் இருக்குது. 83ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 83வது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்து கொள்வோம் சொல்லி ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே அந்த அந்த இருக்கிற அந்த ஃபுல் எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அந்த அட்டவணை கீழே இருக்கிற சங்ககால பெண்பால் புலவர்கள் சிலர் சொல்லி போட்டு ஹெட்டிங் போட்டு அந்த அட்டவணைக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுவினா செகண்ட் சிறுவினா சமைப்பது தாழ்வா என்பான்னு சொல்லி ஒரு லைன் கொடுத்துட்டு அதில் ஆ ஆப்ஷன் ஆவண்ணான்னு சொல்லி ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் எத்தனாம் பக்கம் இருக்குன்னா நமக்கு 88ஆம் பக்கம் இருக்குது. அதை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் 88ஆம் பக்கம் இருக்குது. 88ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா? நாலாவது பாயிண்டில் ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமைப்பது தாழ்வென எண்ணலாமா? சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கும் மேலாக மகிழ்ச்சியை படைக்கிறார். அந்த அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. அந்த சமைப்பதிலிருந்து ஸ்டார்ட் ஆகி படைக்கின்றான் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினில் ஆன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க, அதற்கான ஆன்சர். அடுத்து ஆவணா கொஸ்டின் வந்து நமக்கு அந்த கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. பாவேந்தரின் கூற்றுப்படி சமைப்பது தாழ்வென்று, அவ்வளோதான் ஆன்சர். ரெண்டாவது அந்த ஆவணா கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பாவேந்தரின் கூற்றுப்படி சமைப்பது தாழ்வென்று. இது வந்து ஆவணா கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து நமக்கு எத்தனாம் பக்கம் இருக்குன்னா 84வது பக்கம் இருக்கு. 84வது பக்கம் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த முத்துலட்சுமின்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. ஆகியவற்றை நிறுவியர் இருக்கா அது வரைக்கும் எழுதிக்கோங்க. சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த பாக்ஸில் இருக்க எல்லாத்தையுமே எழுதணும். அடுத்து நாலாவது சிறுவினா பாருங்க, நீலாம்பிகை அம்மையாரது தமிழ் பணியின் சிறப்பை குறித்து எழுதுக. ஆன்சர் நமக்கு 86வது பக்கம் இருக்குது. புக்கில் 86ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 86ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு தனித்தமிழில் நீலாம்பிகை அம்மையார், தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் சொல்லி கொடுத்து ஒரு 3 லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த 3 லைனுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த 3 லைன் மட்டும் எழுதுனா போதும்.
நெக்ஸ்ட் நம்ம நெடுவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நெடுவினா, நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்த செய்திகளை விவரிக்க. ஆன்சர் நமக்கு 84ஆம் பக்கமும் 85ஆம் பக்கமும் இருக்குது. முதல்ல 84வது பக்கம் எடுத்துக்கோங்க. 84வது பக்கத்தில் வந்து முதல்ல முத்துலட்சுமின்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுட்டு அதுக்கு கீழே இருக்க ஃபுல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பண்டித ரமாபாயின்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க அந்த 5 லைனையும் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து மலாலான்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க அந்த 4 லைனையும் எழுதிக்கோங்க. அந்த 3 பாக்ஸில் இருக்கிறத நீங்கள் எழுதணும். அந்த ஹெட்டிங்கை போட்டுட்டு அந்த 3 பாக்ஸில் இருக்கிறத மட்டும் எழுதினா போதும். நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நெடுவினா, குடும்ப விளக்கு நூலில் தலைவி பேச்சு வெளிப்படும் பெண் கல்விக்கான கருத்துக்களை இன்றைய சூழலுடன் ஒப்பிட்டு எழுதுக. ஆன்சர் நமக்கு 88வது பக்கம் இருக்குது. 88ஆம் பக்கம் எடுத்தீங்கன்னா நமக்கு பாடலின் பொருள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, இதை வந்து நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் நீங்கள் என்ன எழுதணும்னா, மொத்தம் நமக்கு வந்து 5 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. 5 பாயிண்டில் முதல் பாயிண்டில் நீங்கள் என்னெல்லாம் எழுதணும்னா, கல்வி அறிவு இல்லாத பெண்கள் பண்பலா நிலத்தை போன்றவர்கள், அந்த ஒரு லைன் மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் எழுதணும்னா, கல்வியே சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து உருவாகின்ற வரைக்கும் எழுதிக்கோங்க. இதை வந்து முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு ஃபுல்லாத்தையுமே அப்படியே எழுதிக்கோங்க. மூணாவது பாயிண்டில் நீங்கள் வந்து இந்த லாஸ்ட்டாக அந்த மூணாவது பாயிண்டில் நாலாவது லைனில் மின்னல் போல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து நான் சொல்வேன் இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் மட்டும் எழுதினா போதும். அடுத்து நாலாவது பாயிண்டில் எது வரைக்கும் எழுதணும்னா, சமைப்பதிலிருந்து வர வேண்டும் வரைக்கும் எழுதினா போதும். அடுத்து சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கு மேலாக மகிழ்ச்சியும் படைக்கின்றனர், அது வரைக்கும் எழுதினா போதும் நாலாவது பாயிண்டில். அஞ்சாவது பாயிண்ட்டே ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நெடுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி கொஞ்சம் எழுதிக்கோங்க, பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு வந்து மூணாவது நெடுவினாக்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து புக்கில் வந்து இல்லை, நம்மளாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். புக்கில் வந்து பெருசாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பு சட்டகம் போட்ட மாதிரி ஒரு ஆன்சர்ஸ் காமிக்க, அதை நீங்கள் அப்படியே பார்த்து வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், நூலகம் நூல்கள் ஆகியன குறித்து அண்ணாவின் வாழ்நாள் உரையில் வெளிப்படுகின்ற கருத்துக்கள். முதல் குறிப்பு சட்டகத்தை எழுதிக்கோங்க. எழுதிட்டு முன்னுரை அப்படியே எழுதிக்கோங்க. நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இது வந்து நூலகத்துக்கான ஆன்சர் 3 பாயிண்ட் இருக்குது. அடுத்து நூல்கள்னு சொல்லி நமக்கு ஒரு பாயிண்ட், ஒரு 6 பாயிண்ட் கிட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு 5 பாயிண்ட் மட்டும் எழுதினா போதும், ஈஸி தான். அடுத்து முடிவரைன்னு போட்டு அதை எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் குறிப்பு சட்டகம் மாதிரி எழுதிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெடுவினா தான். வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. இப்போ நம்ம நெடுவினாக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து பின்னாடி மொழியை அல்வம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர்ஸை நம்ம இப்போ பார்த்துலாம். இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.